சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், காசாவில் இஸ்ரேலிய வான்வெளி தாக்குதலில் குழந்தைகள் உட்பட இருபத்தி ஒன்பது பேர் பலி, அமெரிக்க விமான கப்பலையும் இஸ்ரேலிய நிலைகளையும் தாக்கும் Oman, வெள்ளை மாளிகையில் அவமானத்திற்கு பிறகு ஈரானுடனான அமெரிக்க பேச்சுவார்த்தைகளை நிராகரிக்கும் நெதன்யாகு, ஈரானின் புதிய டீலால் அலறும் அமெரிக்கா, இருபது ஆண்டுகளுக்கு ஒப்பந்தம், ஈரானை மொத்தமாக கைவிடும் புடின், நெதன்யாகு முன்வைக்கும் கோரிக்கை போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் Subscribe பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். காசா நகரின் சுஜையா பகுதியில் உள்ள ஒரு குடியிருப்பு கட்டிடத்தில் இஸ்ரேலிய வான்வழி தாக்குதலில் குழந்தைகள் உட்பட குறைந்தது இருபத்தி ஒன்பது பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டிருப்பதாக உள்ளூர் சுகாதார அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். காசா நகரின் கிழக்கு பகுதியில் இருக்கின்ற பல மாடி கட்டடத்தை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த தாக்குதலில் டஜன் கணக்கானோர் காயமடைந்திருப்பதாகவும் மருத்துவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். பலர் இன்னமும் காணாமல் போயிருக்கலாம் என்றும் இடிபாடுகளுக்குள் சிக்கியிருக்கலாம் என்றும் அஞ்சப்படுகிறது. விமான தாக்குதலால் சுற்றியிருக்கின்ற கட்டடங்களுக்கும் குறிப்பிடத்தக்க சேதம் ஏற்பட்டதாகவும் மருத்துவ வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தாக்குதலுக்கு பிறகு வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கையில் இஸ்லாமிய எதிர்ப்பு இயக்கமான ஹமாஸ் அமைப்பு தாக்குதல்களை கண்டித்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை தடுக்க உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் இஸ்லாமிய மற்றும் அரபு நாடுகளை வலியுறுத்தியது. இந்த தாக்குதல் பாலஸ்தீனர்களுக்கு எதிரான இனப்படுகொலை மற்றும் பைத்தியக்காரத்தனமான பழிவாங்கலினுடைய ஒரு பகுதி என்றும் ஹமாஸ் அமைப்பு கூறியிருக்கிறது. இது தண்டிக்கப்படாமல் போகாது என்றும் உறுதியளித்திருக்கிறது ஹமாஸ் அமைப்பு. இந்த குற்றங்களை எதிர்கொண்டு அமைதியாக இருந்தவர்கள் அல்லது குற்றவாளி இஸ்ரேலியர்களுடன் ஒத்துழைத்த அனைவரும் நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் அப்படின்னு சொல்லியும் அந்த அறிக்கையில் திட்டவட்டமாக கூறப்பட்டிருக்கிறது. Israel உடனான ராஜதந்திர உறவுகளை துண்டித்து அவர்களின் தூதரகங்களை மூடுவது உட்பட காசாவில் நடந்து வருகின்ற போரை முடிவுக்கு கொண்டுவர Israel மற்றும் அமெரிக்கா மீது அதன் நட்பு நாடுகள் அழுத்தத்தை தீவிரப்படுத்த வேண்டும் என்றும் அனைத்து இஸ்லாமிய மற்றும் அரபு நாடுகளுக்கும் ஹமாஸ் குழு அழைப்பு விடுத்திருக்கிறது. இதற்கிடையே ஏமன் ஆயுதப்படைகள் தங்கள் தாக்குதலை தொடரும் முகமாக அமெரிக்க விமானம் தாங்கி கப்பலையும் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலங்களில் இருக்கின்ற இஸ்ரேலிய ராணுவத்தின் நிலைகளையும் குறிவைத்திருப்பதாக ஏமன் ஆயுதப்படையின் செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் யாக்கியா சாரி தெரிவித்திருக்கிறார். டெல் அவிவில் இருக்கின்ற இஸ்ரேலிய அமைப்பின் ராணுவ இலக்கை குறிவைத்து ஏமன் ஆயுதப்படைகள் Palestine ட்ரோன் மூலம் தாக்குதலை நடத்தியதாக செய்தி தொடர்பாளர் யாக்கியா சாரி தெரிவித்திருக்கிறார். வடக்கு செங்கடலில் யு எஸ் எஸ் ஹாரியஸ் ட்ரூமனை குறிவைத்து ஏமன் விமானப்படை ஒரு நடவடிக்கையை மேற்கொண்டதாக செய்தி தொடர்பாளர் தெரிவித்திருக்கிறார். மாபெரும் ஏமன் வெல்ல முடியாதது, ஒடுக்கப்பட்ட Palestine மக்களுக்கு உதவுவதையும் ஆதரிப்பதையும் நிறுத்தாது, அமெரிக்க எதிரியிடம் சரணடையாது என்று அவர் திட்டவட்டமாக கூறியிருக்கிறார். கடவுளின் உதவியுடன் செங்கடல் மற்றும் அரேபிய கடலில் இஸ்ரேலிய கப்பல்களின் இயக்கத்தை தடுப்போம். கடவுளின் உதவியுடன் அமெரிக்க எதிரியை நாங்கள் எதிர்கொள்வோம். போர் நின்று காசா மீதான முற்றுகை நீக்கப்படுகின்ற வரை Palestine மக்களுக்கு தொடர்ந்து ஆதரவளிப்போம் என்றும் சாரி வலியுறுத்தி இருக்கிறார். மறுபுறம் வெள்ளை மாளிகையில் நடந்த ஒரு அவமானகரமான சம்பவத்தை தொடர்ந்து ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கான அமெரிக்காவின் விருப்பத்தை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு நிராகரிப்பதாக தெரிகிறது. அங்கு ஈரானிய தளங்கள் மீது ராணுவ தாக்குதலை நடத்துவதற்கான நெதன்யாகுவினுடைய விருப்பம் புறக்கணிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஈரான் அணு ஆயுதங்களை வைத்திருக்காது என்பதை நாங்கள் ஒப்புக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி அவர் Israel மற்றும் அமெரிக்காவை குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். அமெரிக்க மேற்பார்வையின் கீழ் ஒரு ஒப்பந்தத்தின் மூலம் இந்த பிரச்சனையை தீர்க்கலாம் என்றும், ஆனால் ஈரான் உள்ளே சென்று அவர்களினுடைய வசதிகளை வெடிக்க செய்து உபகரணங்களையும் அகற்றினால் மட்டுமே இந்த பிரச்சனை முழுமையாக தீரும் அப்படின்னு சொல்லியும் நெதன்யாகு சூளுரைத்திருக்கிறார். ஆனால் ஒரு சாத்தியமான ஒப்பந்தம் மூலம் ஈரானினுடைய வசதிகளை தகர்ப்பது என்பதை நாங்கள் கற்பனை மட்டுமே செய்ய முடியும் என்றும் அவர் வெளிப்படையாக கூறியிருக்கிறார். பேச்சுவார்த்தைகள் இழுத்தடிக்கப்பட்டால் ராணுவ விருப்பம் தவிர்க்க முடியாததாகிவிடும் என்றும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். ஈரான் சனிக்கிழமை Oman இல் அமெரிக்காவுடன் மறைமுக பேச்சுவார்த்தைகளை நடத்த திட்டமிட்டிருக்கிறது. தன்னுடைய அணுசக்தி திட்டம் தொடர்பான சர்ச்சையை பேச்சுவார்த்தைகள் மூலம் தீர்க்க தயாராக இருந்தாலும் அதன் அணுசக்தி நிலையங்கள் மீதான எந்த ஒரு தாக்குதலுக்கும் பேரழிவு தருகின்ற பதிலை எதிர்கொள்ள வேண்டும் என்றும் ஈரான் எச்சரித்திருக்கிறது. அதேவேளை அமெரிக்கா நல்லெண்ணத்தை காட்டினால் ஒரு ஒப்பந்தம் சாத்தியமாகும் என்று ஈரானிய வெளியுறவு அமைச்சர் Abbas Araghchi தெரிவித்திருக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அணு ஆயுதம் தயாரிக்கும் விவகாரத்தில் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையில் கடும் மோதல் போக்கு இருக்கிறது. அணு ஆயுதம் தயாரிக்க மாட்டோம் என்று அமெரிக்காவுடன் ஈரான் ஒப்பந்தம் செய்ய Donald Trump அழைப்பு விடுத்திருக்கிறார். இது தொடர்பான பேச்சுவார்த்தை வருகின்ற பன்னிரண்டாம் தேதி நடைபெற இருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படாவிட்டால் ஈரானுக்கு அந்த நாள் மிக மோசமான நாளாக அமையும் என்று ட்ரம்ப் எச்சரித்திருக்கிறார். இப்படியான சூழலில் தான் russia மற்றும் ஈரான் இடையே ராணுவ ஒத்துழைப்பு தொடர்பான ஒப்பந்தத்துக்கு russia வின் நாடாளுமன்றம் ஒப்புதல் வழங்கி இருக்கிறது. இந்த ஒப்பந்தம் என்ன, இதன் மூலம் அமெரிக்காவுக்கு எப்படி பிரச்சனை ஏற்படும் என்று பார்க்கலாம். ஈரான் அணுசக்தி திட்டம் என்ற பெயரில் அணு ஆயுதம் தயாரிக்க கூடாது என்று அமெரிக்காவுடன் ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்று Donald Trump கூறினார். இப்போது இது தொடர்பாக இரு நாட்டைச் சேர்ந்தவர்களும் வருகின்ற பன்னிரண்டாம் தேதி Oman இல் வைத்து பேச்சுவார்த்தை நடத்த இருக்கிறார்கள். இந்த பேச்சுவார்த்தையின் போது ஈரான் அமெரிக்காவுடன் ஒப்பந்தம் செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் ஈரானுக்கு அந்த நாள் மிக மோசமான நாளாக மாறிவிடும் என்று ட்ரம்ப் எச்சரிக்கை செய்திருக்கிறார். அதோடு மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு ஏதுவாக ஐம்பதாயிரம் அமெரிக்க படை வீரர்கள் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். அதோடு போர் விமானங்களும் அமெரிக்க படைத்தளங்களில் தயாராக நிறுத்தப்பட்டிருக்கின்றன. இப்படி ஈரானை அமெரிக்கா மிரட்டி வருகின்ற சூழலில் தான் முக்கிய ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த ஒப்பந்தம் என்பது russia மற்றும் ஈரான் இடையே மேற்கொள்ளப்பட்டுள்ளது. russia வும் ஈரானும் நட்பு நாடுகளாக இருக்கின்றன. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் putin மற்றும் ஈரான் அதிபர் மசூத் பெசஸ்கியான் ஆகியோரிடையே கடந்த ஜனவரி மாதம் ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்தாகி இருக்கிறது. இந்த ஒப்பந்தத்தின் முக்கிய நோக்கம் என்பது இரு நாடுகளும் பாதுகாப்பு துறையில் இணைந்து செயல்படுவதுதான். அதோடு russia ஈரானிடையே பொருளாதாரம், அரசியல் ரீதியான உறவை வலுப்படுத்துவது உள்ளிட்ட சாராம்சங்களையும் கொண்டிருக்கிறது. புரியும்படி கூற வேண்டும் என்றால் அடுத்த இருபது ஆண்டுகள் ஈரான் russia ஆகியவை கூட்டாக சேர்ந்து ராணுவ உறவுகளை வலுப்படுத்தும் வகையில் இந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த ஒப்பந்தத்தின்படி இரு நாடுகளின் பாதுகாப்பு அச்சுறுத்தலை சமாளிப்பது, ஒன்றாக சேர்ந்து ராணுவ பயிற்சி மேற்கொள்வது உள்ளிட்டவையும் அடங்கும். இந்த ஒப்பந்தத்திற்கு russia நாடாளுமன்றத்தின் கீழ்ச்சபை என அழைக்கப்படுகின்ற ஸ்டேட் டூமா ஒப்புதல் வழங்கி இருக்கிறது. இதன் மூலம் வரும் நாட்களில் ஈரான் russia ஆகியவை ராணுவத்துறையில் சேர்ந்து செயல்பட இருக்கின்றன. தற்போது ஈரானுக்கு அமெரிக்காவால் பெரும் அச்சுறுத்தல் என்பது இருக்கிறது. இப்படியான சூழலில் தான் russia ஈரானிடையே இந்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டிருப்பது மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. மேலும் russia வும் ஈரானும் நட்பு நாடுகளாக இருக்கின்றன. இந்த இரு நாடுகளுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே பகை என்பது இருக்கிறது. ஈரான் russia மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்திருக்கிறது. இப்போது Donald Trump ஓரளவு russia வை நெருங்கி செல்கிறார். ஆனாலும் russia அமெரிக்காவை ஒருபோதும் நம்பாது என்கிறார்கள் சர்வதேச அரசியல் வல்லுநர்கள். இப்படியான சூழலில் russia ஈரானிடையேயான ராணுவ ஒப்பந்தம் என்பது அமெரிக்காவுக்கு சிக்கலை ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் அமெரிக்கா ஈரானை தாக்கும் பட்சத்தில் ஈரானுக்கு russia உதவி செய்யலாம். இது நடக்குமாக இருந்தால் அமெரிக்காவுக்கு பிரச்சனை என்பது ஏற்படும். மேலும் ஏற்கனவே ஈரானை தாக்க தங்களின் வான்வழி பரப்புகளை பயன்படுத்த சவுதி அரேபியா, குவைத், கத்தார், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் உள்ளிட்ட நாடுகள் அமெரிக்காவுக்கு அனுமதி வழங்காது என்றும் அறிவித்திருக்கிறது. இப்படியான சூழலில் அமெரிக்கா ஈரானை தாக்கும் போது ஈரானுக்கு russia ராணுவ உதவிகளை வழங்கும் போது அது டொனால்டு ட்ரம்புக்கு கூடுதல் பிரச்சனையை ஏற்படுத்தும். மேலும் அமெரிக்காவுக்கு எதிராகவும் ஈரானுக்கு ஆதரவாகவும் russia இப்படி செயல்படுவது ஒன்றும் புதிதல்ல. சமீபத்தில் ஏமனில் செயல்படுகின்ற ஹவுத்திகள் மீது அமெரிக்க போர் விமானங்கள் தாக்குதல் நடத்தின. இந்த ஹவுத்தி அமைப்பினர் ஈரான் ஆதரவில் செயல்பட்டு வருகின்றார்கள். ஹவுத்திகளுடனான தொடர்பை ஈரான் துண்டிக்க வேண்டும் என்று அமெரிக்கா மிரட்டல் விடுத்தே இந்த தாக்குதலை மேற்கொண்டது. அந்த சமயத்தில் russia தலையிட்டு ஹவுத்திகள் மீதான தாக்குதலை உடனடியாக அமெரிக்கா நிறுத்த வேண்டும் என்று கூறியது. இப்படி ஈரான் ஆதரவு பெற்ற ஹவுத்திகள் மீதான தாக்குதலுக்கே russia குரல் கொடுத்தது. இப்போதைய ஒப்பந்தம் என்பது மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. அதாவது ஈரான் மீது அமெரிக்கா குண்டு வீசினால் russia நிச்சயமாக வேடிக்கை பார்க்காது என்றே சொல்கிறார்கள். ஈரானுக்கு உதவி செய்ய களமிறங்கும் என்றும் சர்வதேச அரசியல் வல்லுநர்கள் உறுதியாக கூறுகிறார்கள். இப்படியான ஒரு நிலைப்பாட்டுக்கு மத்தியில் தான் அதிர்ச்சியான தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதாவது அமெரிக்காவும் Israel உம் குண்டுவீச்சு நடத்த தொடங்கினால் விளாடிமிர் புடின் ஈரானை பாதுகாக்க மாட்டார் என்று அந்த நாட்டின் வெளிவிவகார அமைச்சர் எச்சரிக்கை ஒன்றை விடுத்திருக்கிறார். ஈரானினுடைய அதிர வைக்கும் அணுசக்தி திட்டம் தொடர்பாக உச்ச தலைவர் அயதுல்லா ஹமேனியுடன் லிபியா பாணி தீர்வை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு கோரியிருக்கின்ற நிலையிலேயே russia வினுடைய பிரதி வெளிவிவகார அமைச்சர் ஆண்ட்ரி ருடென்கோ இதை தெளிவுபடுத்தி இருக்கிறார். திங்கட்கிழமையன்று ஓவல் அலுவலகத்தில் பெஞ்சமின் நெதன்யாகுவை சந்தித்த ட்ரம்ப் அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான நேரடி பேச்சுவார்த்தைகளை சனிக்கிழமை தொடங்கும் என்று அறிவித்தார். ஆனால் அமெரிக்காவினுடைய சாத்தியமான தாக்குதலின் கீழ் ஈரானுக்கு உதவ russia கடமைப்படவில்லை என்றே ஆண்ட்ரி ருடென்கோ தெளிவுபடுத்தி இருக்கிறார். இருப்பினும் அத்தகைய தாக்குதல் அந்த பிராந்தியத்திற்கு மோசமான விளைவுகளை ஏற்படுத்தும் என்றும் அவர் எச்சரித்திருக்கிறார். மேலும் ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தைகளில் தேவையான எந்த உதவியையும் russia வழங்க தயார் அப்படின்னு சொல்லியும் தெரிவித்திருக்கிறார். இதனிடையே ட்ரம்புடன் நடந்த பேச்சுவார்த்தைகளை தொடர்ந்து ஈரானுக்கு லிபியா பாணி தீர்வு காணப்பட வேண்டும் என்று நெதன்யாகு கோரியிருக்கிறார். மேலும் ஈரானுக்கு கண்டிப்பாக அணு ஆயுதங்கள் தேவையில்லை என்றும் நெதன்யாகு குறிப்பிட்டிருக்கிறார். இரண்டாயிரத்தி மூன்றில் லிபியாவுடன் ஏற்பட்டதை போலவே இருந்தால் மட்டுமே ஒரு ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் நெதன்யாகு எச்சரித்திருக்கிறார். இதனிடையே ஈரான் நிபுணர் ஹமித்ரேசா அசிசி தெரிவிக்கையில், அமெரிக்கா தாக்குதல் நடத்தினால் அதை எவ்வாறு எதிர்கொள்ள வேண்டும் என்பதை ஈரானிய தலைவர்கள் அறிந்திருக்கிறார்கள் என்று கூறுகிறார். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கப் போகிறது என்று சொல்லி. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை Subscribe செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam Media டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.